ஓம் சரவண பவ. பக்தர்களே, இன்று இந்த புனித நாளில் நாம் பார்க்க போகும் தகவல் முருகனின் கையில் இருக்கும் வேலின் சக்திகள் மற்றும் வேலின் மகத்துவம் பற்றி பார்ப்போம். முருகன் தான் பக்தர்களின் உள்ளத்தில் உள்ள தூய்மைப்படுத்தி அறியாமையை அகற்றி ஞானத்தை அருளும் குருபகவானே இருக்கிறார். பக்தர்களே, முருகன் தான் கையில் ஏந்தியிருக்கும் வேல் ஒரு ஆயுதம் மட்டும் அல்ல, அது ஞானத்தின் சின்னமே. அது தீமையை வெல்லும் தெய்வீக சக்தி. வேல் கூர்மையானது. அதன் வேலின் முனை நம்முள் இருக்கும் அறியாமை, அகங்காரம், கோபம், பொறாமை, ஆசை, பயம் எல்லாவற்றையும் கிழித்து எரியக்கூடியது. முருகன் வேல் சொல்வது என்ன தெரியுமா? பக்தர்களே, உன் எதிரி வெளியே இல்லை, உன் மனத்துக்குள் தான் இருக்கிறான் என்று. சூரபத்மன் என்னும் ஒரு அரக்கன் இருக்கிறான். அது நம்முள் இருக்கும் தீய குணங்களின் அரக்கனைப் போலவே. அந்த தீமைகளை வெல்லவே முருகனின் வேல் அவதரித்தது. வேல் பக்தர்களாகிய நாம் வாழ்க்கையில் அறியாமையை கிழிக்கும் ஞானமே, தவறான வழிகளை வெட்டும் சத்தியமே, பலவீனத்தை சுட்டெரிக்கும் தைரியமே. பக்தர்களாகிய நம்முள் இருக்கும் முருகனை நினைக்கும் போதும் வேலினை நினைக்கும் போதும் அது நம்மை வெளியே அல்ல, மனதிற்குள்ளே உள்ளே நல்ல மாற்ற ஆரம்பிக்கிறது. அந்த வேல் நம் மனதிற்குள் நான் யார், ஏன் எனக்கு கோபம் வருகின்றது, எதனால் எனக்கு பயம் என்று சிந்திக்க வைக்கிறது. ஒவ்வொரு நாளும் முருகன் வேலின் சக்தி நம்முள் பாய வேண்டும். அறியாமையை அழிக்க, அகங்காரத்தை கரைக்க, நம் உள்ளத்தில் தூய்மையை உருவாக்க. இன்று இந்த நாள் ஒரு சங்கல்பம் எடுத்துக் கொள்ளுங்கள் பக்தர்களே. முருகா, என் மனத்தில் இருக்கும் தீய எண்ணங்களை உன் வேலால் கிழித்தெறி. எனக்கு தூய உள்ளம்தா, நேர்மையான வாழ்க்கை தா என்று. இந்த நாற்பத்தெட்டு நாள் பயணத்தில் முருகனின் வேல் பக்தர்களாகிய நம்மை வழிநடத்தும், பாதுகாக்கட்டும் மற்றும் நம் வாழ்க்கையை மாற்றட்டும். ஆகவே பக்தர்களே, முருகனை வணங்கும் பொழுது வேலையும் சேர்த்து வணங்கி முருகனின் அருளை பெற்று நலமோடு வாழ்வோம். வேலுண்டு வினையில்லை. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்து மேலும் இத்தகைய ஆன்மீக பதிவுகளுக்காக BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.